அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக
ஐந்து கோவில் சாமி துணையோடு வேப்புதூர் ஆண்டிசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோமே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக ஐந்து கோவில் சாமி துணையோடு வேப்புதூர் ஆண்டிசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தெம்மாப்பட்டி செச்சு காலை நினைவாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி மாவீரன் வினைத்து நினைவாக ஐந்து கோவில் சுவாமி துணையோடு வேப்புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருவாரூருடைய மண்ணின் மைந்தரும் காவல்துறை அதிகாரியுமான அண்ணன் வடிவேல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தெம்மாப்பட்டு செச்சு காலை நினைவாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் கான். தலைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள காவல்துறை அதிகாரியுமான் மண்ணின் மைந்தர் அண்ணன் வடிவேல் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற நம்பர் ஐந்து நடந்து முடிந்த பாலமேடு Jallikattu இல் எண்ணற்ற காளைகள் அடக்கி இரண்டாவது பரிசான பைக்கை பைக் தட்டி சென்றார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்மாப்பட்டு ஸ்கெட்சி காலை நினைவாக வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக ஐந்து கோவில் சாமி துணையோடு வேப்பூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக கோவில் சாமி துணையோடு வேப்புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு வடமஞ்சு விரட்டு தோன்றிய காலத்திலிருந்து அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக ஐந்து கோவில் சாமி துணையோடு வேப்பூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு என் திமிலே நிகரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே களம் காளைக்கா இல்லா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக ஐந்து கோவில் சுவாமி துணையோடு வேப்பூர் ஆண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சீட்டு அடியுங்கள். சப்ஜெக்ட் கொஞ்சம் அவ்வளவு அமைதியா இருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக விரட்டு வரலாற்றில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற மேலவளவு ஐயனார் கோவில் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற மேல வளவு ஐயனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கட்டையன்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜா துறை அவர்களின் ரெட்டு காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரங்கிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகள் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரரையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர் மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகருடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள். எங்களது அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பித்த மதுரை மாநகருடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை அப்போ சப்ஜெக்ட் ஓரமா வந்திருக்கா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து சப்ஜெக்ட் வாங்கிக்கங்க. அப்ப நீங்க இங்க இறங்க முடியாது, நீங்க இங்க வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து. மெடிக்கல் இல்லையா? அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரமங்கையும் வழக்கறிஞருமான ஜீவிதா நாச்சியார் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான பாசத்திற்குரிய அன்பு சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடனம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் அவர்களது வில்லங்கம் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐந்து கோவில் சுவாமி துணையோடு வே புதூர் ஆண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மேலவளவு அய்யனார் கோவில் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, பட்டா ஐயன் வளர்த்த காளையா,
ஐயானந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்ட சுப்பிரமணிய தலைமை ஆசிரியர் நினைவாக
ராஜா துறை அவர்களின் ரெண்டு காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரட்டிப்பட்டி எம் எம் கே நண்பர்கள்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோட்டநத்தம்பட்டி திருப்பதி காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பர் கிளப் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்க ஜோர சிங்கிள் எழுந்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்க போவது காலையோ.
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், அப்போ சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சப்ஜெக்ட் பணி போட்டீங்கன்னா உட்காந்துக்கிடணும், எந்திரிச்சு நிக்க கூடாது. உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம்.
எங்கள் ஜோர சீக்கிரம் எழுந்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எந்திரிச்சுக்கிடுங்க, எந்திரிச்சுக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப சப்ஜெக்ட் உட்கார்ந்து விளக்க முடி பாத்துக்கிறாங்க. இப்ப சப்ஜெக்ட் உட்கார்ந்து
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சப்ஸ்டிடியூட் பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தாங்க, இறங்கிடுங்க.
நீங்க இறங்க கூடாதுன்னு, நீங்க ஆல்ரெடி பஸ் ஏறி போயிட்டீங்க.
லாஸ்ட் பால் ஒன் மினிட் கடைசி.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்க போவது வில்லங்கம் காளையா.
வெள்ளியங்குன்றம் நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
தம்பி நம்பர் எட்டு எந்திரிச்சு விடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.
இருவர்.
கொஞ்சம் விரைந்து வாங்க. போய் மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜ.